கும்பகோணம் அருகே பாபநாசம் அதிமுக மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் அதிமுக சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தலை மாவட்ட செயலாளர் திறந்து வைத்தார். கும்பகோணம் அருகே பாபநாசம் அதிமுக மேற்கு ஒன்றியத்துக்குட்பட்ட ஐயம்பேட்டை பேருந்து நிறுத்தம் அருகே நகர செயலாளர் கோவிந்தசாமி ஏற்பாட்டில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை மேற்கு ஒன்றிய செயலாளர் கோபிநாதன் முன்னிலையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளருமான ரத்தினசாமி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து நீர்மோர், தர்பூசணி, இளநீர், பழங்கள் உள்ளிட்டவைகளை பொதுமக்களுக்கு அதிமுகவினர் வழங்கினர். அதேபோல் வழுத்தூரில் அதிமுக சார்பில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து ரெகுநாதபுரத்தில் அதிமுக ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய்சங்கர் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை மாவட்ட செயலாளர் ரத்தினசாமி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் ராம்குமார், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சூரியபிரகாஷ், மாவட்ட தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி சதீஷ் உட்பட அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.